No. <laughs> ఎన్ని బాధలు వచ్చినా సగ్ర బాధ

I'm எல்லம்மா பேரு கூட விட்டராதம் அண்ணுவாசிரா சிநாயிரூடபோதனம் பாய் காத ಿ ಆಯರೇ ಅವರು ಕಲ್ಲ ಮೀನೇತು ಎಲ್ಲಮ್ಮನ ಐ ಕಳಕ ರಾವಣ ರಾ ನಾ ರಾಮನು ನೀರು ತಪ್ಪು ಕೂಡ ಇಲೇದವರ மசுராட்டங்கான மொக்காயரா பகவந்துட பன்னெண்டு எல்ல கிந்த எல்லூரி பயண பெருமிடி கொடுக்குல கோரி கொடுக்கு அம்மா அம்மாரா பட்ட கொ தமிழ் నేను కొందరో రామయ్య నేను నలుగురు పిల్లల ఒక ఎత్తుదాలది అయ్యా నిన్ను ఒక నిన్ను ఒక ఎత్తుదాలుకున్నాన రా నిన్ను లింగిలోదనిట్టలేదు రామయ్య నిన్ను ఇరవై

கோடி பாதலோ அயல்க்கு எக்கெல்ல போது வயதே எக்கடெல்லி போது வயதா இல்லையா எவ்வளோ கொடுக்குமே அம்மரோடு கொடுக்குறே அம்மனாரா

아 a p i g a